நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ஸோ அதாவது ட்ரிபிள் ஹெச்சோட எரால பார்த்தீங்கன்னா நடந்த டாப் டென் பெஸ்ட் ரெஸ்லிங் மேட்சஸை பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். நம்ம வின்ஸ் மெக்மேனோட எரால இந்த மாதிரி மேட்சஸ் இருக்கும், எவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டான்சலு சர்ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேப்பரிக்கு பேப்பரி நடத்தாரு. பட் நம்ம ட்ரிபிள் ஹெச் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடத்த மாட்டார். பட் மேட்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா தரமாயே கொடுப்பாரு. ஸோ அப்படி நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட எரா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ இந்த மூணு வருஷத்துல ஸோ அவரோட எரால நடந்த ஒரு தரமான மேட்ச், ஒரு best quality match, highest rating பெற்ற ஒரு டாப் டென் மேட்சஸை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச wrestling மேட்ச் ஏதாவது இதில் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதல் முதல் நம்ம சேனலுக்கு நீங்கள் வரீங்க, இந்த வீடியோஸாக பார்க்குறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ எனக்கு நீங்கள் ஒரு thanks பண்ணுற விதமாக ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா ஸோ டெய்லியும் நான் போட்டக்கூடிய ஸோ ரெஸ்லிங்கில் நடக்கிற லேட்டஸ்ட் அப்டேட்ஸு, அதுக்கப்புறம் இதேமாரி டாப் டென் ஃபேக்ட்ஸு, ஸோ தெரியாத பல விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் தினம் தினம் போடுற wrestling news அப்டேட் மறக்காமல் யூடியூபே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அந்த வகையில் டாப் டென்த்து பிளேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இந்த வருஷம் நடந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட்டாக நடந்த C M Punk versus Roman Reigns versus நம்மளுடைய செத் ரோலன்ஸ்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் விதுன்னு நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சோட ஸ்டோரி பில்டிங் எந்த லெவலுக்கு தரமாக இருந்துச்சு அப்படிங்கிறது இப்போ இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இந்த மேட்ச் நடந்தே ஒரு மூணு வாரங்கள் தான் ஆகுது. ஸோ அப்படிப்பட்ட மேட்ச், அதாவது பால் ஹேமன் வச்சு தான் நடக்கும். ஸோ ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ பால் ஹேமன் என் கூட தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஸோ கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பால் ஹேமன் ரோமனுக்கும் நம்மளோட சிஎம் பங்கும் ட்விஸ்ட் அடிச்சு ஸோ நம்மளுடைய செத்து பக்கம் போய் சேர்ந்து செ செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வின் பண்ணியிருப்பார். மேட்சோட குவாலிட்டியை பற்றி சொல்லணுமா, தரமான குவாலிட்டி. மூணு பேருமே விட்டு கொடுக்காம மேட்ச் பண்ணிக்கிட்டாங்க. தர தரம்னா ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேட்ச் போட்டு தீச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட்ல இந்த மேட்ச் நடந்தது one of the worst match. அதாவது அந்த டே ஒன்ல நடந்ததுல பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்ச் தான் தரமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்ன நடந்த எல்லா மேட்சும் கொஞ்சம் மொக்கையாக இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் மட்டும் தரமாக நடக்கலைன்னா ஸோ அன்னைக்கு நடந்த ரெசல்மேனியா டே ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக அடிபட்டு போயிருக்கும். ஸோ இந்த மேட்ச் வந்து அதை காப்பாற்றி விட்டுருந்துச்சு சொல்லலாம். ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சு எந்த அளவுக்கு டபிள்யூ, அதாவது இந்த மேட்சுக்கு எவ்வளோ ரேட்டிங் கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா four point seven five star பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக இது வந்து ஒரு நல்ல ரேட்டிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக டாப் நைனில் வந்து ஒரு லேடர் மேட்ச் இருக்குது. ஸோ அதுவும் ஸ்மாக் டவுனில் நடந்த ஒரு நார்மல் மேட்ச்னு தான் சொல்லணும். பட் இந்த match one of the best match. குறிப்பாக இந்த மேட்ச் வந்து ரெசல்மேனியா முடிஞ்சு ஃபார்ட்டி ஒன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடந்துச்சு. பட் வந்து இதை நிறைய பேர் இந்த மேட்சை தான் வந்து மே ரெசல்மேனியாலே இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் அது டபிள்யூ டபிள்யூ சொதப்பி விட்டாங்க. பட் இதை அது அதுக்கப்புறம் ஒரு ட்ரீட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இதை வந்து ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நடத்தியிருந்தாங்க. ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடத்தியிருந்தாங்க.
ஸோ மேட்ச் வந்து சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம்னா Street Profits versus D I Y versus Motor City Machine கன்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ குறிப்பாக இந்த மேட்சை டிஃபெண்ட் பண்ணவங்களே டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுடைய ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் தான் வந்து சாம்பியனாக வந்தாங்க. ஸோ அதேமாரி அவங்களோட டைட்டில் அவங்களே பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் சரியான மேட்சுன்னு சொல்லலாம். ஸோ குறிப்பிட்ட மூவ்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ நம்மளோட ஏஞ்சலோ டாக்கின்ஸ் ஸோ டாப் ரோப்ல இருந்து ஒரு ஸ்பியராக போட்டெல்லாம் தள்ளியிருந்தாரு. ஸோ வேற லெவலில் இந்த மேட்ச்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக இந்த மேட்சுக்கு ரேட்டிங்கை நீங்கள், அதாவது நான் சொன்னோம்னா நீங்கள் ரொம்ப ஷாக்கிங்காக இருங்க. ஃபைவ் ஸ்டார் மேட்சாக பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த மேட்சுக்கு ஃபைவ் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ரேட்டிங் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம டாப் டென்னில் வந்து ரோமன் ரெயின்ஸ் விசஸ் சிஎம் பங்க் செத் ரோலின்ஸுக்குள்ள மேட்ச் நடந்தல. ஸோ அதை விட இது பார்த்தீங்கன்னா ஒர்த்தான மேட்ச் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ரேட்டிங் அதிகமாக கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக டாப் எய்த்து பிளேஸில் எந்த மேட்ச் இருக்குன்னா, ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த பேக்லாஷ் பேப்பரியில் வந்து பேட் பன்னி விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான ஒரு ஒன் ஆன் ஒன் மேட்ச் விதுன்னு நடந்திருக்கும். இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாக இது நடந்துச்சு. ஸோ அதுவும் பேக்லாஷ் பேப்பரியும் மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அதாவது இந்த மேட்சோட ரெண்டு ஆட்களை பார்த்தாலே தெரியணும்ல. ஸோ நம்மளோட டேமியன் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டாமினேட்டாக ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ பேட் பன்னி வந்து அப்படி கிடையாது. ஸோ அவர் அப்போ நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு சும்மா, அதாவது இப்போ டபிள்யூ டபிள்யூல தான் ரொம்ப ஃபே ஃபேமஸாக இருக்கிற எலியாக இருந்தால் கூட கொண்டு விட்டு ரெஸ்லிங் பண்ண வச்சுருவாங்களே. ஸோ அந்த மாதிரி தான் பேட் பண்ணி கொண்டு விட்டுருந்தாங்க. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ரெஸ்லிங் தெரியாது. பட் அவர் அந்த மேட்ச்சில் வேற லெவலில் ஹை ஃப்ளை மூவ்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாரு. டேமியன் பிரீஸ்டே கதற விட்டாருன்னு சொல்லலாம். ஸோ வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. மேட்சும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ ரொம்ப போர் அடிக்கல. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சுக்கு என்ன ரேட்டிங் கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பேட் பண்ணி வின் பண்ணியிருக்காரு. எப்படி Damian Priest former world champion Damian பிரிஸ்டே தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா இவர் வின் பண்ணி ஸோ அந்த மெக்சிகோ மக்களிடையே வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு இதாக இருந்தார். ஸோ எனக்கு பர்சனலாக இந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் டாப் செவனில் எந்த மேட்ச் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெசில்மேனியா தேர்ட்டி நைனில் வந்து ஸோ நம்மளோட ரியா ரிப்ளிக்கும் சார்லட் ஃபிளேருக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ இந்த மேட்ச் வந்து ஒரு ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடந்துச்சு. ஸோ ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியனாக என்டர் ஆகிறது வந்து நம்ம சார்லட் ஃபிளேர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான மேட்சுப்பா. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ரொம்ப க்ளோஸாக போவோம், யார் ஜெயிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. ஸோ ரொம்ப டாமினேட்டராக ரொம்ப மூர்க்கத்தனமாக மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. ஸோ இந்த மேட்சுக்கு அதாவது ரேட்டிங், இந்த மேட்சோட ரேட்டிங் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா four point seven five star பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ரேட்டிங் தான். பட் நான் வந்து இந்த மேட்சுக்கு ரேட்டிங் கொடுத்துருந்தோம்னா ஸோ இந்த மேட்சுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் மேட்சாக பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருப்பேன். ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இது வேறு லெவல் குவாலிட்டியான ஒரு மேட்சாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கொண்டு போன வீதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ எண்ட் ஆஃப் the டேல ஸோ இந்த மேட்சை வின் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ரியா ரிப்ளை தான். ஸோ ரியா ரிப்ளை ஃபைனலி சார்லட் ஃபிளேரை பீட் பண்ணி ஸோ அவங்க நியூ ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா. ஸோ அடுத்ததாக சிக்ஸ்த்து பிளேஸில் எந்த மேட்ச் இருக்குன்னா ஸோ ரெசல்மேனியா தேர்ட்டி நைனில் நடந்த டே ஒன்னோட மெயின் இவெண்ட்டில் நடந்த ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் between the Usos versus Sami Zayn and Kevin ஓவன்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் டேக் டீம் சாம்பியன்ஸாக வந்தது, அதாவது அன்டிஸ்பியூட்டட் டேக் டீம் சாம்பியன்ஸாக யார் வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஊசோஸ் தான் வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸும் சாமியும் பார்த்தீங்கன்னா இணைஞ்சு நம்மளுடைய ஊசஸை வந்து அவங்க எதிர்கொண்டு இருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னுமா பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்குது. ஸோ அதாவது மேட்ச் வேற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப க்ளோஸு. ஸோ யார் ஜெயிப்பாங்க, அதாவது அதுக்கு முன்னே லாங்கஸ்ட் ரெயினிங் டே டேக் டீம் சாம்பியன்ஸாக இருக்கிற ஊசோஸ் அவங்களோட டைட்டில் ரெசில்மேனியாவில் தோப்பாங்களா, அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்களா, ஸோ நியூ டேக் டீம் சாம்பியன்ஸாக நம்மளோட கேஓ அண்ட் சாமி ஆவாங்களான்னு சொல்லி ரொம்ப க்ளோஸாக போச்சு மேட்ச்சு. தரமான மேட்ச்சு. ஸோ அதுவும் இந்த மேட்ச்சில் நம்ம நம்மளுடைய சாமி சேனை பாராட்டி ஆகணும். அதாவது ஊசோஸ் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பார்த்தீங்கன்னா சாமியை போட்டு பிதுக்கி எடுத்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் சாமி விட்டு கொடுக்காம பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருப்பாரு. ஸோ எண்ட் ஆஃப் the டேல ஸோ வேற லெவலில் அங்கே இருக்கிற ஃபேன்ஸை கூஸ் பாம் ஆக்கி, ஸோ இந்த மேட்ச்சில் நியூ டேக் டீம் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமி செய்யணும். ஸோ கெவின் ஓவன்ஸும் பார்த்தீங்கன்னா மாறி அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகள்கிட்ட வேற லெவலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மேட்சுக்கு ஸோ எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங் கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் மேட்சாக பார்த்தீங்கன்னா கருதி ஸோ இதுக்கு ஃபைவ் ஸ்டார் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது அதுக்கு ஒர்த்தான மேட்ச். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ரெசில்மேனியா தேர்ட்டி நைனில் பிடிச்ச மேட்ச்னா ஸோ இந்த மேட்ச்சை நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ், அதாவது பிளட் லைன் வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரோமனுக்கும் நம்மளுடைய ஊசஸ்க்கும் பகை வந்து ஸோ அதுக்கப்புறம் அவங்கள பிரித்து, ஸோ அதுக்கப்புறம் தான் ஸோ அவங்களுக்குள்ள அந்த கலவரங்கள்ங்கிறத ஆரம்பிச்சு அந்த டைம். அதாவது டாப் ஃபிஃப்த்து பிளேஸில் எந்த மேட்ச் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் விசஸ் கோடி ரோட்ஸுக்கான ரெசில்மேனியா ஃபார்ட்டிக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக அந்த நாள் ரோமன் ரெயின்ஸ் எங்கும் ஒரு அடங்காத காளை, ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்த ரோமனையே வீழ்த்த வீழ்த்தின அந்த நாள். யா கோ ரோமன் ரெயின்ஸ் அன்னைக்கு ரெசில்மேனியால அவரோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் கோடிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ண அந்த நாள் தான். ஸோ இந்த மேட்ச் வந்து டாப் ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது. ஸோ குறிப்பாக இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா four point seven five star பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ யா ரோமனோட மேட்ச் இதில் நம்ம ரெண்டு மேட்ச் பார்த்தோமா, ரெண்டுமே four point seven five star தான். ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு. பட் கிளைமேக்ஸ் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஸோ அங்கே யாருக்கெல்லாம் பிடிச்சிருன்னு சொல்லுங்க. ஸோ அதாவது அவ்வளோ பெரிய மேட்சை கொண்டு ஸோ பல லெஜெண்டரி ரெஸ்லர்ஸை உள்ளே கொண்டு தேவையில்லாமல் குழப்பி வந்து நம்ம கோடியை வின் பண்ண வச்சாங்க. ஸோ இதனால தான் கோடியை வந்து கொஞ்சம் வீக்கஸ்ட் சாம்பியனாக தெரிஞ்சார். அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸோட அந்த வீழ்த்துனது வந்து அவ்வளோ சர்ப்ரைஸாக இல்லை. ஏன்னா ஸோ அங்கே அந்த அங்கே இருக்கிற அவ்வளோ லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் வந்து உதவி பண்ண உடனே ஸோ நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சு யார் ரோமனோட டைட்டில். ஸோ அதில் வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த நம்ம இதுக்கு முன்ன பார்த்த ஸோ அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குல்ல, நம்மளுடைய ஊசோஸ்க்கும் கெவின் ஓவன்ஸ் அண்ட் சாமி ஸேன். ஸோ இந்த மேட்ச் எல்லாம் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக போச்சு. ஸோ அதுதான் உண்மையான மேட்சஸாக இருக்கணும். ஸோ அதுதான் ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு மேட்சாக நான் பார்க்குறேன். ஏன்னா யார் ஜெயிப்பா தோப்பான்னு லாஸ்ட் மினிட் வரைக்கும் தெரியக்கூடாது. ஸோ அந்த மினிட்ல ஜெயிப்பாங்க தெரியுமா? ஸோ அதுதான் பெஸ்ட் மேட்ச் அமையும். பட் ரோமன் ரெயின்ஸோட மேட்ச்சில் இதில் வந்து அப்படி அமையலை. ஸோ அந்த க்ளோசஸ்ட்னஸ் இல்லை. ஸோ இதனால அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த கேப்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு ரோமன் தோக்க போறாரு அப்படிங்கிறது. ஸோ இதனால இந்த மேட்ச் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஸோ இந்த rating okay, four point seven five ஸ்டாருக்கு ஒருத்தான மேட்ச். மேட்ச் வைஸ் கொஞ்சம் நல்லா தான் இருந்து. ஸோ அதனால நான் அப்படி கொடுத்து விட்றேன். அடுத்ததாக டாப் ஃபோர்த்து பிளேஸில் எந்த மேட்ச் இருக்குன்னா கந்தர் விசஸ் ஷேமஸ்க்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அதாவது ஷேமஸும் சரி கந்தரும் சரி, ஸோ இவங்க ரெண்டு பேரும் எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு clash at the castle, so இவங்களோட யூகே நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய நடந்துச்சு. ஸோ ஹோம் டவுன் ஹீரோஸ், அதாவது நாட்டு கண்ட்ரியோட ஹீரோஸ் ஆன ஸோ நம்மளுடைய ஷேமஸும் கந்தரும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ குறிப்பாக இங்கே ரெண்டு பேரும் சோக், அதாவது நம்ம இவரெல்லாம் தெருக்கி விட்டுருவாரு, கந்தர்லாம் நெஞ்செல்லாம் பழுக்க விட்டு சோக்க விட்டாரு. ஸோ ஷேமஸும் சொல்ல முடியாது, அவரும் தரமான ஒரு பிளேயரு. ஸோ வேற லெவலில் கந்தரையும் கதற விட்டாரு. பட் இருந்தாலும் கிளைமேக்ஸில் வந்து நம்மளுடைய ஷேமஸாக பீட் பண்ணி ஸோ நம்மளுடைய கந்தர் வந்து அவரோட ஐசி டைட்டில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த மேட்சோட ரேட்டிங் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஸ்டார் மேட்ச். ஸோ குவாலிட்டியில் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சுக்கு ஃபைவ் ஸ்டார் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக டாப் த்ரீல எந்த மேட்ச் இருக்குன்னா இயோ ஸ்கை விசஸ் பியாங்கா பெலர் விசஸ் ரியா ரிப்ளிக்கான ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல நடந்த மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சாக அதாவது இந்த ரெசல்மேனியா மேட்ச் வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட டே டூவில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ மொதல் மேட்சாக ஓப்பனிங் மேட்ச்சே இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. பட் மெயின் ஈவென்ட் மேட்ச் ஜான்சன் ஆகியும் கோடியும் நடந்துச்சு. ஸோ எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பேசாமல் அந்த குப்பை மேட்சுக்கு பதிலாக ஸோ இந்த மேட்ச் வந்து நீங்கள் மெயின் ஈவெண்ட்டில் வச்சிருக்கலாம்ல, ஸோ இதே அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தானே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அலப்பறம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுல இருந்தே தெரிஞ்சிருச்சு இந்த மேட்சோட குவாலிட்டி எந்த லெவலுக்கு இருந்திருந்தனா ஸோ இந்த மேட்ச்சு மெயின் ஈவெண்ட்டில் வைக்க சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ உண்மையிலே வேற லெவல் தான் மேட்ச்சு. ஸோ குறிப்பாக இந்த match five star match rating பற்றி தான் வாங்கியிருக்கு. ஸோ அந்த லெவலுக்கு ஒர்த்தான மேட்ச் தான். ஸோ மூணு பேருமே பயங்கரமாக டாமினேட் பண்ணி இருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் சாம்பியனாக வந்ததும் இயோ ஸ்கை தான். அவங்களோட டைட்டில் ரீடைன் பண்ணதான் இயோ ஸ்கை தான். அடுத்ததாக வந்து ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் சிஎம் பங்குக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பேட் பிளட் பேப்பரில் ஒரு ஹெல் இன் எ செல் மேட்ச் நடந்துச்சு. ஸோ உண்மையிலே வேற மாதிரின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் தாறுமாறாக பின்னிக்கிட்டாங்க. ஸோ குறிப்பாக இவங்களோட ஸ்டோரி லைனே வேற மாதிரி இருந்துச்சு. ட்ரூ மேக்கின்டயர் ஸோ நம்ம சிஎம் பங்கோட ஒய்ஃபு ஏஜே லீ கொடுத்த ஒரு பிரேஸ்லெட்டை இவர் அட்டைப்பட்டு போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸோ அதை கலாய்க்கிறது. ஸோ இந்த மாதிரி ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் இந்த ஸ்டோரி லைனுக்காக பண்ணியிருந்தாரு. ஸோ மேட்சும் தரமான மேட்ச்சு. குறிப்பாக ரெண்டு பேருமே ரத்த வெள்ளத்தில் தான் வந்து அந்த ஹெல் இன் எ செல்லே கிடந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ப்ரூட்டலான match. So end of the டேல வந்து நம்மளோட சிஎம் பங்க் ஸோ அந்த ஒரு பிரேஸ்லெட்டை எடுத்துட்டு ஸோ நம்மளோட ட்ரூ மேக்கின்டயரை ரொம்பவும் கொடூரமான முறையில் ஸோ தோக்கடிச்சு ஸோ இந்த மேட்ச்சில் வந்து சிஎம் பங்க் வந்து வின் பண்ணியிருப்பாரு. ஸோ குறிப்பாக இந்த மேட்சுக்கான ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் மேட்ச் பார்த்தீங்கன்னா கடை கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மேட்சும் ஒரு ஃபைவ் ஸ்டார் லெவலுக்கு வேற லெவல் ஒர்த்தியான மேட்ச் தான். ஸோ அடுத்ததாக டாப் ஒன்னாவது மேட்ச் வந்து Sheamus versus Gunther versus Drew மேக்கின்டயருக்கான so WrestleMania thirty நைனில் நடந்த ஐசி டைட்டிலுக்கான மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இதுக்கு முன்னே வந்து ஒரு ப ஒரு கேசத்தை கேசலில் வந்து நம்மளோட ஷேமஸும் நம்மளுடைய கந்தரும் வந்து அவங்க மோதி இருந்தாங்க. ஸோ அந்த மேட்சே எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு அப்படிங்கிறது அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒர்த்தியான ஒரு நம்பர் இருக்காரு ட்ரூ மெக்கின்டயர். ஸோ அப்போ மேட்சோட குவாலிட்டியை பற்றி நம்ம சொல்ல வேணாம். ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டி ரொம்பவும் ஒரு ஒர்த்தான மேட்ச்சு, ரொம்ப க்ளோசஸ்ட் மேட்ச் தான். ஸோ யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட க இது பண்ண முடியல. ஸோ இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேல வந்து கந்தர் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணுறாரு. ஸோ இந்த மேட்சோட ரேட்டிங் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா இதுக்கும் ஒரு ஃபைவ் ஸ்டார் மேட்ச் கிடச்சிருக்கு. ஸோ வேற லெவல் மேட்ச் தான். ஸோ இது ஒரு ஃபைவ் ஸ்டார் லெவலுக்கு ஒருத்தான மேட்ச் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்போ நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட எரால நடந்த டாப் டென் ரெஸ்லிங் மேட்சஸோட பெஸ்ட் மேட்சஸை பார்த்துருக்கோம். ஸோ இதில் எந்த மேட்ச் உங்களுக்கு மறக்க முடியாத மேட்ச், உங்களுக்கு பிடிச்ச மேட்ச் அப்படிங்கிறத கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.